வரலாற்றிலே இவ்வளவு ஸ்பீடாக ஒரு வழக்கை விசாரித்து ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்துருப்பாரா அப்படின்னா அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். தமிழ்நாட்டில் madurai உயர்நீதிமன்றத்துடைய கிளை நடந்திருக்கு. நீதிபதி சாமிநாதன், அவர் சாதாரண சாமி இல்லை, ஆசாமி, அதுவும் பலே ஆசாமி. ராம ரவிக்குமாருங்கிற ஒரு hindutuva அமைப்பினுடைய நபர் போடக்கூடிய வழக்கை ரொம்ப அவசர அவசரமாக விசாரித்து ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு. அந்த தீர்ப்பை இத்தனை மணிக்குள்ளே நிறைவேற்றணும்னு சொல்கிறாரு. நிறைவேற்றலைன்னு சொன்னால் நீதிமன்ற அவமதிப்பு ஆளாக நேரிடும்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, அவர் விரும்பக்கூடிய இடத்துல போய் தீபம் ஏற்றுறதுக்கு நீதிமன்றத்தை சுற்றி இருக்கக்கூடிய படையை கூடவே அனுப்பி அந்த தீர்ப்பை வந்து நிலைநாட்டக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய நீதிமானாக தமிழ்நாட்டில் அவர் இருக்கார். இங்கே சட்டத்தின் ஆட்சி தான் நடக்குதா? நீதிமன்றம் என்பது நீதித்துறை மாண்பை பாதுகாக்கிறதா அல்லது விருப்பம் போல தன்னுடைய தீர்ப்புகளை கொடுக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதாவது நீதிமன்றங்கள் நீதியை வழங்கணும், தீர்ப்பை வழங்கக்கூடாது. நீதியை நிலைநாட்டக்கூடியவருக்கு பேர் தான் நீதிபதி. விரும்பக்கூடிய தீர்ப்பை கொடுக்கறதுக்கு என்ன பேர் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ராம ரவிக்குமார் யார்? அவர் மகன் ரகுபீர் தாஸ் அப்படிங்கிற ஒருவருடைய சிஷ்யர். யார் இந்த மகன் ரகுபீர் தாஸ்? 1885 பாபர் மசூதி இருந்த இடத்துல அதை இடிச்சிட்டு ராம் லல்லாங்கிற குழந்தை ராமருக்கு கோவில் கட்டணும்னு வழக்கு போட்ட ஒரு தனி நபர். அந்த நபர் போட்ட வழக்கத்தான் hindutuva சக்திகள் கையில் எடுத்துக்கிட்டு 100 ஆண்டுகளுக்கு பிறகு பெரிய கலவரத்தை நடத்தி மசூதி இடிச்சு கோவிலை கட்டி அரசியலோடு இணைச்சு ஆட்சிக்கு வந்துட்டாங்க. பாபர் மசூதியை போலவே இன்னைக்கு திருப்பரங்குன்றம் பிரச்சனையை பயன்படுத்தி ஒரு தீபத்தூணில் தீபம் ஏற்றணும், அது ஆண்டாண்டு காலமாக இந்துக்களுடைய நம்பிக்கை அப்படின்னு ஒரு கலவர நெருப்பை பற்ற வைக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அவரோட சேர்ந்துக்கிட்டு இந்த நீதிபதியும் தமிழ்நாட்டுடைய அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது தீபம் என்பது நம்பிக்கை, ஆனால் நெருப்பு என்பது ஒரு கலவரத்தை உருவாக்கக்கூடிய நெருப்பு. தீபத்தின் பெயரால் hindutuva சக்திகள், பிரிவினை சக்திகள் தமிழ்நாட்டில் ஒரு கலவர நெருப்பை பற்ற வைக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. என்ன பண்றாங்க? madurai யில் மிகப்பெரிய கூட்டத்தை நடத்தி இந்துக்களுக்கு ஆபத்து, சனாதனத்திற்கு ஆபத்து அப்படிங்கிறாங்க. எந்த இந்துக்களுக்கும் எந்த சனாதனத்திற்கும் ஆபத்து? இவங்க என்ன வாதிடுறாங்க அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் காலத்திற்கு முன்பு வரை இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து தீபத்தை ஏற்றிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க சுட்டி காட்டக்கூடிய இடம் என்பது ஒரு எல்லைக்கல், அது தீபத்தூண் அல்ல. நம்முடைய வரலாற்று தரவுகளை படித்து பார்த்தா, நம்பிக்கையாளர்களும் ஆன்மீகவாதிகளும் சொல்லக்கூடிய கல்வெட்டுகளை படித்து பார்த்தா என்ன இருக்குன்னா, படிக்கட்டு ஏறக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தான் ஆண்டாண்டு காலமாக நம்ம தீபத்தை ஏற்றிட்டு இருக்கிறோம். எப்படி திடீர்னு ஒரு எல்லைக்கல்ல தீபத்தூணாக மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னால், அங்கே கலவரத்தை குறிவைத்து இவர்கள் காய நகர்த்துறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. அடுத்து முருக பக்தர் மீது தடியடி நடத்துவதா? தமிழ்நாடு காவல்துறை என்பது ஒரு நாத்திக காவல்துறை. திமுகவும் கம்யூனிஸ்டுகளும் தமிழ்நாட்டில் நாத்திகத்தை பரப்புறாங்க, ஆகவே முருக பக்தர்களுக்கு ஆபத்துன்னு சொல்றாங்க.
எந்த முருக பக்தர்கள் முருகன் கோவிலுக்குள்ள போய் பாரத மாதா கி ஜெயின்னு சொல்றாங்க, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றாங்க? ஒருவேளை ராம பக்தர்கள் ராமர் கோவிலுக்கு போனால் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லலாம். எந்த முருக பக்தர்கள் பாரத மாதா கி ஜெயின்னு சொல்றாங்க? கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, இப்படி சொல்லக்கூடிய முருக பக்தர்களை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு கலவரத்தை திட்டமிட்டு ஒரு கும்பலை கூட்டி பாரத மாதா கி ஜெயின்னு சொல்லக்கூடிய கூட்டம், அந்த கூட்டம் திட்டமிட்டு கலவரத்தோடு வந்திருக்குன்னு காவல்துறை தடுத்து நிறுத்தினா முருக பக்தர்கள் ஆபத்து, தமிழ்நாட்டில் நாத்திகம் வளருது அப்படின்னு பிரச்சனையை திசை திருப்பக்கூடிய ஒரு தன்மையில் இவர்கள் போய்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சம்பவங்களெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா ஒன்று தெரியுது, எப்படி இல்லாத ஒரு பிரச்சனையை இட்டுக்கட்டி இந்தியாவுடைய அரசியல் பிரச்சனையாக மாற்றி ஒரு பள்ளிவாசலை இடித்து கோவிலை கட்டி அரசியலை கரை சேர்ந்தாங்களோ அது மாதிரி திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் பாதுஷா பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லைக்கல்லை தீபத்தூணாக மாற்றி ஈர பேணாக்கி பேர பெருமாளாக்குற மாதிரி எல்லை தூணை தீபத்தூணாக மாற்றி ஒரு கலவரத்தை கட்டவிழ்த்து விட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கலாம் அப்படின்னு பகல் கனவு காண்றாங்க. நிச்சயமாக இவருடைய பகல் கனவு என்பது ஒருபோதும் ஈடேறாது. தமிழ்நாட்டு மக்கள் மத நல்லிணக்கத்திலும் மக்கள் ஒற்றுமையிலும் நம்பிக்கை கொண்டிருக்கிற மக்கள். ஆண்டாண்டு காலமாக ஒரே இடத்துல தான் வழிபடுறாங்க. இன்னும் நிச்சயமாக அதே இடத்துல தான் வழிபடுவாங்க. இவர்கள் சொல்லக்கூடிய எந்த திசை திருப்ப நாடகங்களுக்கும் கலவரங்களுக்கும் இரையாக மாட்டார்கள். இந்தியாவுடைய தமிழகத்துடைய மக்கள் ஒற்றுமையை பாதுகாப்பார்கள். இந்த hindutuva சக்திகளை வரலாற்றிலிருந்து தூக்கி எறிந்து குப்பை கூடையில் தூக்கி எறிவார்கள் என்பதுதான் உண்மை.